எப்பா பேசவே முடியாதுன்னு நினைக்கிறேன். லண்டன் இப்போ ஓரளவு கம்மியாக இருக்குது. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம்னா Big Ben, London Eye, British Museum, Natural History Museum, 4 இடத்துக்கு இன்றைக்கி போகலான் இருக்கோம். காலையில் இறங்கிட்டோம். இப்போது கரெக்டாக டைம் 9 மணி ஆகுது. யாருமே இல்லை, ஏன்னா சண்டே இன்னைக்கு. லண்டன் அண்டர் கிரவுண்டில் ஓடுற டியூப் அதாவது மெட்ரோ ட்ரெயின் அப்படின்னு கூட சொல்லலாம். எவ்வளோ பழசாகுது பாருங்க. அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க ரொம்ப வருஷங்களா. ஆனால் இந்த அண்டர் கிரவுண்டில் ஓடும்போது இருக்கிற சவுண்ட் இருக்கு பாருங்க, காதெல்லாம் பிச்சுக்கும். ஒரு பெரிய சுரங்கப்பாதையே வச்சிருக்காங்க உள்ளுக்குள்ள பாருங்க. எல்லா இடத்துலேருந்தும் ட்ரெயின் நிற்கிது கீழே. இந்த பக்கம் ஒரு சுரங்கப்பாதை, அந்த பக்கம் ஒரு சுரங்கப்பாதை, இந்த பக்கம் ஒன்று, இங்கேருந்து வேற ஒன்று வருது. இந்த ஸ்டெப்பு தான் எங்கள் ஹைலைட்டு. பாருங்க எவ்வளோ ஆழத்தில் அப்போ இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ இதை தாண்டி இன்னொரு ஸ்டெப் அந்த பக்கம் இருக்கும். இப்போ நம்ம நினைப்போம் இந்த ஸ்டெப் யாருன்னா வெளியே போயிருந்தாங்கன்னா, இதை தாண்டி இன்னொரு ஸ்டெப் இதே மாதிரி இருக்கும். வெளியே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் இருக்கும். பரவாயில்ல, ரொம்ப சின்னதாக தான் இருக்கு. பிக் பெனுக்கு ஆப்போசிட்ல ஒரு இடம் இருக்கு, ஒரு ஹிடன் ஸ்பாட் இருக்கு. அங்கிருந்து நல்லா அழகா போட்டோஸ் எல்லாம் எடுக்க முடியும். ஸோ அங்கதான் போயிட்டு இருக்கோம் இப்போ நாங்க. ஸோ இங்க தெரியுது பாருங்க, இதுதான் லண்டன் ஐ. எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குது. காலையில ஒரு மாதிரி சாந்தமா இருக்குது, அவ்வளோவா கூட்டம்லாம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சா பயங்கர கூட்டமா இருக்கும் இந்த ஏரியாலாம். ஆல்மோஸ்ட் ரீச் ஆயிட்டோம். இங்கிருந்து பார்க்கும்போது அது பிக் பென் தெரியுது பாருங்க. நிறைய படத்துலலாம் பார்த்துருப்போம் இந்த இடத்த. இந்த சைடில் கடையெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஐ, கிராஜுவேஷன் முடிச்சு ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்துட்டு போறாரு. இதுதான் அந்த ஸ்பாட்டு. ஆல்ரெடி அங்கே கியூ இருக்குது. இங்க இருந்தா பக்காவான வியூ கிடைக்கும். அதனால தான் நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் ஒரு அக்கா ஜாகிங் வேற போயிட்டு இருக்காங்க. ஐயோ செம கூட்டமா இருக்குது காலையில. இப்போ எவ்வளோ 9 மணி தான் ஆகுது. அதுக்குள்ளாலே எவ்வளோ கூட்டம் பாருங்க இந்த இடத்துல. இதுதான் அந்த சீக்ரெட் ஸ்பாட்டு. காலையிலே இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல. பரவாயில்ல, ஓரளவு கம்மியாக தான் இருக்குது. ஒரு 8 பேர் 10 பேர் இருக்காங்க ஃப்ரண்ட்ல. அவங்க முடிச்சு பாருங்க, நம்ம போய் ஃபோட்டோ எடுத்துட வேண்டியதான்.
பாருங்க, அந்த ஆர்ச் மாதிரி இருக்குது பாருங்க, அதுதாங்க ஹைலைட்டு. நம்ம ஊர் அக்கா ட்ரெடிஷ்னல் இந்தியன் ட்ரெஸ் எல்லாம் போட்டு நிற்கிறாங்க பாத்தீங்களா ஃபோட்டோ ஷூட்டுக்கு. சூப்பராக இருக்காங்க பாருங்க. பிக் பெனை ஒட்டி ஒரு பில்டிங் இருக்குது பாருங்க, அதாவது ஹவுஸ் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யூகேவோட நாடாளுமன்றம் அது. அங்கதான் அமைச்சர்கள்லாம் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னா ஒரு டெலிஃபோன் பூத் பக்கத்தில் போயிட்டு இருக்கோம். அதாவது அந்த டெலிஃபோன் பூத்தும் பிக் பெனும் இருக்கிற மாதிரி ஒரு பக்காவாக ஃபோட்டோ கிடைக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்குது பாருங்க. அங்கே ரெட் கலர் டெலிஃபோன் பூத் இருக்குது பாருங்க. அதே மாதிரி எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க இந்த சைடில். அதை நோக்கி தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம் இப்போ. வெஸ்ட்மினிஸ்டர் ஸ்டேஷனு தான் மெயின் ஸ்டேஷன் இது. இது கீழே வந்து ட்ரெயின் ஓடிட்டு இருக்குது. இதுதான் அந்த டெலிஃபோன் பூத்து. அடுத்த கியூ பாக்குறீங்களா? இந்த டெலிஃபோன் பூத்து இதுதான் அடுத்த கியூ. அங்கேருந்து என்னன்னா இவ்வளோ பெரிய கியூ எதுக்கு நிற்குதுன்னா பாருங்க, அந்த டெலிஃபோன் பூத் வந்து ரொம்ப ஃபேமஸ். அங்கேருந்து அந்த பிக் பென் வந்து சரியான வியூ, அதுக்காக தான் இவ்வளோ கியூ நிற்கிறாங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப்பு சைனா டவுனுக்கு போகலான்னு இருக்கோம். பசிக்க ஆரம்பிச்சிச்சு, ஏதாச்சும் போய் சாப்பிடுவோம். லண்டனுக்கு ஃப்ரண்ட்லேயே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ்ஸில் இந்த மாதிரி ஆயிஸ்டர் கார்டை டேப் பண்ணி அப்படியே உள்ளே ஏறிடணும். அந்த கார்டை ஒரு வாட்டி டேப் பண்ணால் மினிமம் 2 பவுண்டு எடுத்துருவாங்க. அதாவது பக்கத்து ஸ்டாப்பில் போய் இறங்கணும் அப்படின்னு சொன்னால் கூட 2 பவுண்டு, அதாவது நம்ம ஊர் காசுக்கு ஒரு 230 ரூபா வரும். இந்த இடத்த தான் டிராஃபல்கர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவாங்க. பயங்கரமான ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் கூட. நம்ம போகிற வழி ஃபுல்லாகவே இந்த மாதிரி எக்கச்சக்க ஸ்டாச்சூஸை நம்மளால் பார்க்க முடியும். பாருங்க, லைனாக வச்சுருக்காங்க. இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இடம், பிக்கடலி சர்க்கஸ், லண்டனோட மையப்பகுதி. லண்டனுக்கு டூர் வரவங்களாம் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போகிற ஒரு இடம் இது. அடுத்த ஸ்டாப்பில் நம்ம இறங்கிடலாம். இறங்கி நம்ம சைனா டவுனுக்கு நடந்தே போகலாம். அது வந்து இந்த பிக்கடலி சர்க்கஸ் வழியாக தான் நடந்து போகணும். டபுள் டக்கர் பஸ்ஸோட இந்த ஸ்டெப் இப்படி தான் இருக்கும், ஒரு மாதிரி ஸ்டீப்பாக இருக்கும். ஃப்ரண்ட்லேயும் ஓப்பனிங் இருக்குது, பேக்லேயும் ஓப்பனிங் இருக்குது. பேக் வழியாக நம்ம இறங்கிடலாம் அப்படியே. எல்லாமே பழைய காலத்து பில்டிங்கை அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. பிக்கடலி சர்க்கஸ் ஏதோ ஒரு ஒர்க் நடந்துட்டு இருக்கு அந்த இடத்துல. பஸ் பாக்குறீங்க பாருங்க, இதுதான் hop on hop off bus. அதாவது இந்த பஸ்ல ஏறி உட்காந்தோம்னா லண்டனோட மேஜர் டூரிஸ்ட் அட்ராக்ஷன்லாம் அப்படியே ரவுண்ட் அடிப்பாங்க இவங்க. இந்த இடத்த தான் நீங்க வந்து இந்த என்ன கொஞ்சம் லவ் you பண்ணு புஜின்னு ஒரு சாங் இருக்குல்ல, நம்ம என்ன பண்ணது, நம்ம தனுஷ் படம் ஜகமே தந்திரம், கரெக்ட். அந்த படத்துல பாத்திருப்பீங்க இந்த லொகேஷனை. இந்த இடத்துல தான் ஆடி இருப்பாங்க.
எம்என்எம்முக்கு சரியான கியூ. அதுக்குள்ள எக்கச்சக்கமா ஜெம்ஸ் எல்லாம் இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. பயங்கரமான கியூ இருக்கு. அதனால தான் நான் இல்லை ஏறல உள்ள. நம்ம கொஞ்ச நேரம் டைமுக்கு அப்புறம் வந்து பார்ப்போம். கியூ கம்மியா இருந்தா கண்டிப்பா வந்து ஏறுவோம். ஒரே வீடியோல எல்லாமே கவர் பண்ண முடியாது. அதனால சைனா டவுன் வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். எல்லா யூடியூபர்ஸும் சொல்ற அதே லைனா தான் நான் இப்போ சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் முக்கியமா இந்த பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனா வரும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். அது வரை குட் பை.